Hi friends, how are you? இப்போ சமையல் சப்பாத்தி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க எவ்வளோ போகலாம்.
இப்போ வந்து சப்பாத்திக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், முட்டை 3 எடுத்து வச்சுருக்கேங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோங்க. இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் போடுறாங்க. மஞ்சத்தூள் அதே மாதிரி 1/4 ஸ்பூன், பெப்பர் 1 ஸ்பூன் போடுறாங்க. சின்ன ஸ்பூன் தாங்க, சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போடுறாங்க பெப்பரு. உப்பு தேவையான அளவு. இப்போ கொத்தமல்லி தழை, வெங்காயம், குடமிளகா 3 அடுக்கி வச்சுருக்கேங்க. இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாங்க. மாவு ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. தோசைக்கல் வச்சாச்சுங்க அடுப்பில். இப்போ இதை தேய்ச்சிக்கலாங்க. இப்போ இதை தேய்ச்சாச்சு. தோசைக்கல்ல போடலாங்க. இப்போ சப்பாத்தி கல்லில் போட்டாச்சுங்க. நம்ம அடித்து வச்சுருக்க முட்டை வந்து இதில் நடுவில் ஊற்றுவோங்க. ஊற்றிட்டு இதை வந்து இந்த இப்படி மடிச்சு விடணுங்க. இதை வந்து இந்த பக்கம் மடிச்சு விடணுங்க. மடிச்சு விட்டுட்டு இதை இந்த இப்படி மடிச்சு விடணுங்க. இது இப்படி மடிச்சு விடணுங்க. இப்போ இதுக்கு எண்ணெய் விடுவோங்க. இது நல்லா ரெண்டு பக்கம் சைடு வேக வச்சு எடுக்கணுங்க. இது சிம்லேயே வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் உள்ள உள்ள முட்டை வேகும். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. இது கொஞ்சம் இருக்கட்டும். இது வந்து எடுத்ததுக்கப்புறம் மீதி உள்ளதையும் அதே மாதிரி போட்டு எடுப்போங்க. வேகட்டுங்க அதே மாதிரி. அடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ அடுத்து வெந்துட்டுருக்குதுங்க. எப்போதுமே சப்பாத்தி வந்து நம்ம குருமா டிஃப்ரெண்ட்டாக எப்போதுமே ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து அதோட டிஃப்ரெண்ட்டாக நான் செஞ்சுருக்கேங்க. இதுக்கு வந்து சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, குருமா எந்த இதுவும் தேவையில்லை. இல்லை சாஸ் மட்டும் ஊற்றி அப்படியே சாப்பிட்லாங்க. சப்பாத்தி ரெடிங்க. சுட்டு எடுத்தாச்சுங்க. இதை கட் பண்ணிக்கலாங்க.
இப்போ சப்பாத்தி ரெடிங்க. எல்லாம் கட் பண்ணி வச்சு நடுவில் சாஸ் ஊற்றிருக்காங்க. இதில் பாருங்கள், முட்டை தெரியுது பாருங்கள். முட்டை நல்லா வெந்திருக்குதுங்க. நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா தான் முட்டை நல்லா வேகுங்க. என்ன முட்டை நல்லா தேர்த்து பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.